கடம்படோல்ண்ணே, நாங்குநேரி பக்கம்.
ஒரிஜினல் கொடியாடு.
ஆமாண்ணே, கொடியாடு.
கொடியாடு வேலியாடு.
ஆமாண்ணே.
எத்தனை குட்டி போட்டிருக்கு?
மூணு குட்டி போட்டுச்சு, ரெண்டு குட்டி வச்சுக்கிட்டாங்க, ஒரு குட்டி மாத்திரம் இருந்தாங்க.
ரெண்டு குட்டி நீங்க பாத்தீங்களா கண்ணால?
அது இல்லை பார்க்க அவங்க சொன்னாங்க.
அப்படியா? மூணு குட்டி வர்க்கம்னு சொன்னாங்களா?
ஆமாம், மூணு குட்டி வரைக்கும். ஆமாம், தெரிஞ்ச ஆளு தான்.
ஏன் கொடியாடு வாங்கணும் நம்ம?
மாதிரி இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், நம்ம விற்கும் போது கொஞ்சம் நல்லா இதாக இருக்கும். பதினேழு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபான்னு முடிச்சு.
ஆ, பதினஞ்சு.
ஆமாம்.
குட்டி எவ்வளவு காணும், ஆடு எவ்வளவு காணும் உங்க மதிப்புனா?
இது ஒரு பதினோரு ரூபாய்க்கு ஆனும், மாதிரி ஒரு மூணு ரூபாய்க்கு ஆனும், ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா.
ஆ, எக்ஸ்ட்ரா மனசுக்கு பிடிச்சதுனால.
ஆமாம் ஆமாம், பிடிச்சதுனால ஆயிரம் ரூபாய் பார்க்காம வாங்கியாச்சு. வீட்டில் ஒரு ஏழு எட்டு போல கிடக்குண்ணே.
என்ன ரகங்கள் எல்லாம்?
ஃபுல்லாமே கொ கொடியாடு.
கொடியாடு தான்.
ஆமாம், ஃபுல்லாக கொடியாடு.
கொடியாடு விற்பனைக்கு எப்படி இருக்கு? ஈஸியா இருக்கா?
அது நல்லா இருக்குங்கண்ணே.
இல்ல அங்க லோக்கல்ல வந்து வாங்கிட்டு போயிருந்தாங்களா?
ஆமாம் ஆமாம், வந்து வீட்டுக்கு வருவாங்க, பார்த்தா நல்லா பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து அவங்களே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
சந்தைக்கெல்லாம் கொண்டு வர மாட்டீங்க, அங்கே வித்துரும்.
சந்தைக்கெல்லாம் கொண்டு வர முடியும். ஆமாம், அங்கேயே.
கொடியாடு வளர்த்தா அதான் ஸ்பெஷல்னா.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாம்.
அந்த கிடா கிடக்குதா? நல்ல பெரிய கிடா வேணும்.
ஆ, கிடா கிடக்குண்ணே, கிடா கிடக்குண்ணே.
எங்க வாங்குனீங்க? என்ன கிடா எங்க உள்ளது? அது
கிடா வந்து வீட்டில் உள்ளது, நம்மகிட்ட வளர்ப்புல வந்து நல்ல வள ஆமாம், வளர்ந்த ஆடா இருக்கு.
நல்ல பருவட்டு கிடாவா? இது வயிற்றுல குட்டி இருக்கும் இருக்கா? வயிறு பெருசா?
சேனண்ணே, ஒரு மாசம் ஒரு மாசம் இல்லை ரெண்டு மாசம் லேசாக இளஞ்சண்ணே.
வயிற்றுலையும் குட்டி இருக்கு, வெளியில குட்டி இருக்குதா?
ஆமாண்ணே. காலைல ஒரு ஆறுலேருந்து இவ்வளோ நேரம் ஒரு ஒன்பது மணியா ஒரு எட்டு மணியா எட்டரை வரை சுற்றிட்டு இப்போ தான் வாங்கிட்டு வெளியே வரோம்.
இதான் மனசுக்கு பிடிச்சதோ.
ஆமாண்ணே. வேற ஒன்றும் வேற ஒன்றும் சரியில்லை உள்ளுக்குள்ள.
கொடியாடு கொடியாடு எப்படி வரத்து எப்படி இருக்கு? நிறைய இருக்கா?
இல்லை, கம்மி தான்.
ஐயா கல்லூர்ல இருந்து வரேன் ஐயா.
கல்லூர். எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
ஐயா நாலு குட்டி வாங்கலான்னு வந்தேன்.
ஆ,
கடைசியில் இப்போ ரெண்டு குட்டி தான் வாங்கிட்டு போறேன் ஐயா.
ஏன் என்ன ஆச்சு? விலை கூடுதலா?
விலை கூடுதல் ஐயா. ஆறாயிரம் ரூபா ஜோ- ஜோடி, அது பன்னெண்டா ஆறாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் சொல்லுதாங்க ஐயா.
ஒரு குட்டி ஆறாயிரம் ரூபா.
ஆமாம் ஐயா.
நீங்க எவ்வளவு எதிர்பார்த்தீங்க? எவ்வளவு எதிர்பார்த்தீங்க?
நாங்கள் நாலு ரூபாய்க்கு பார்த்தோம் ஐயா.
ஆ
ஜோ- ஜோடி எட்டு ரூபாய்க்கு எதிர்பார்த்தோம்.
ஆ ஆ ஒரு ரெண்டு மாசம் குட்டியா இருக்குமா?
இவங்க ரேட்டு கூட சொல்லுதாங்க ஐயா. அவன் ரெண்டு மாசத்த குட்டியா?
பால் கொடுக்கணுமா?
ரெண்டு ரெண்டு மாத்த குட்டி இல்லை ஐயா.
ரெண்டு மாசம் இருக்காது,
ரெண்டு மாத்த குட்டி இல்லை ஐயா.
ஆ, கூட இருக்குமா?
குறையா தான் இருக்கு ஐயா.
குறையா இருக்கும்.
அப்படியா?
ஆ, ஆமா, ஒன்றரை மாத்த குட்டி.
அப்ப கண்டிப்பா பால் கொடுக்கணும்ல கொஞ்சமா, ஒரு பத்து இருபது நாளைக்கு.
ஆ, பால் கொடுக்க பால் குடி குட்டி தான்.
இல்லைன்னா குட்டி கிறங்கிரும்ல.
ஆமா.
ஏன் செம்மறி குட்டி வாங்கிட்டு போறீங்க?
செம்பரி குட்டினா அது வளர்க்கறதுக்கு கப்புல மாதிரி வளர்த்துக்கலாம், வேலைக்கு போக முடியல. இந்த குட்டியெல்லாம் வளர்த்துக்கலாம்.
வயசு வயசாயிட்டு.
ஆமா,
உங்களே மாதிரி வயசான ஆட்கள் குட்டி வளர்த்து பிழைச்சிக்கலாமா?
பொழைச்சிக்கலாம் ஐயா.
வருமானம் இருக்குதா?
வருமானம்னா அலையணும்.
வயசானவங்க ஆடு வளர்த்து பிழைச்சிக்கலாமா? வருமானம் இருக்குதா?
இயற்கையா அலையணும், எங்கேயும் போக முடியாது.
ஆ
அதனால வேலைக்கு இந்த நூறு நாள் வேலைக்கு போனாலும் அந்த குட்டியில பார்த்து மேய்ச்சிக்கிட்டு இதை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
ஆமா, உதவுது.
கை செலவுக்கு உதவுது.
இந்த வருஷம் முடிச்சோன்னா அடுத்த வருஷம் உதவும். கொஞ்சம் சில்லறையா போடணும். தவிடு புண்ணாக்கு கஞ்சி எல்லாம் ஊத்துனா தான் நம்ம பார்க்க முடியும்.
ஆ, கொஞ்சம்
அதனால சும்மா போய் கட்டுனா வச்சோம்னு இருக்கக்கூடாது. எல்லாம் பார்த்தா தான் நமக்கு முதல் கிடைக்கும். அதனால தொழில் இதை வச்சு நம்ம செலவு போடுவோம். ஒரு வருஷம் வளர்க்கணும்.
பக்ரீத்துக்கு விற்பீங்களோ?
ஆஹ் பக்கத்து வீட்டுக்கு ஒரு வருஷம் வளர்த்தாலும் நம்ம அதுக்குள்ள கூலி கிடைக்கும். ஆ
ஆ, போன வருஷம் எத்தனை வித்தீங்க வளர்த்தீங்க பக்ரீத்துக்கு?
போன வருஷம் வெள்ளாடை வளர்த்தேன், வெள்ளாடு முடியல.
ஆ,
இப்ப இந்த ஆடை பிடிச்சிட்டு போறேன்.
ஓ, காடு காடா அலையுது.
ஆமா, வெள்ளாடு வந்து யார் பிஞ்சைக்கும் போகுது, சண்டை வந்துருது. இதுன்னா நம்ம கை வளர்ப்பு வீட்டுல வளர்த்துக்கலாம். இறை போடணும். இப்ப பத்தாயிரம் ரூபாய்க்கு பிடிச்சோம்னா ஐயாயிரம் ரூபாய் செலவாகும்.
ஆ,
ஆமா ஆ ஆ ஆமா, செலவு ஐயாயிரம் ரூபாய்னா ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
ஓ, செலவு இருக்கு. செலவு பண்ணா நல்ல லாபம் தான். தூர் ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
சிவந்திப்பட்டி முத்தூர். ஆமாம், ரெண்டு பொட்டைக்குட்டி. பொட்டைக்குட்டி நமக்கு பெருகும். ஆமாம், நான் இன்னொரு அடுத்த வருஷம் நேரத்துக்கு அது ஈனி இருக்கும்.
ஓகே, என்ன ரகம் என்னாச்சு இது? கன்னியாடா?
இது கன்னியாடு.
கன்னியாடு எப்படி இருக்கும் வளர்ப்புக்கு?
நம்ம காட்டுக்கு கன்னியாடு நல்லா இருக்கும், பால் வர்க்கம் இருக்கும். கன்னியாடு ஆமாம், பால் நல்லா இருக்கும்.
அப்படியா?
நம்ம நாட்டில் கொஞ்சம் கன்னியாடுல கொஞ்சம் பால் நல்லாவே இருக்கும்.
குட்டியை வளர்த்துறோம்.
ஆ வளர்த்துறோம் வளர்த்துறோம்.
கொடியாடு எவ்வளோ வளர்த்துக்கிடாதோ அப்படி?
குடியா வளர்க்கும், நம்ம கையேற வைக்கணும். ஆனால் ஆ ஆமாம் ஆமாம், அதெல்லாம் வேண்டாம், காட்டரைக்கு போதும்.
ஓ, இதான் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். கன்னியாடு கொடுக்க வேண்டாமா? காட்டில் சரி எதுவும் மேய்ஞ்சே போறேன்.
ஆமாம் ஆமாம். பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினாலு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். நாலாயிரம் குறைச்சிருக்கோம்.
மதிப்பு எப்படி என்னாச்சு? ஆடு தனியா இது தனியா சொல்லுங்க பாக்க.
ஆடு ஒரு ஒம்பது ரூபா கணக்கு போட்டோம்.
ஆ,
ரெண்டு மாதிரி அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா.
நீள வாழை இருக்கா? நல்லா இருக்கா? ஜம்முன்னு இருக்கா?
ஆ நல்லா இருக்கு. நாலு நாலு பல்லு. நம்மகிட்ட ஒரு வீட்டில் ஒரு ஐம்பது ஆடு கிடக்கு.
வெள்ளாடா?
ஆமாம், வெள்ளாடு. சரி, கன்னியாடு ஒன்று வேணுமான்னு கலருக்காண்டி வாங்கியிருக்கு.
வேற எல்லாம் கொடியாடா?
மீதெல்லாம் கொலா கொடியாடு.
எப்படி இருக்கு? நல்லா இருக்குமா? ஜம்முன்னு இருக்குமா?
பெரிய பெரிய ஆடு, பெரிய பெரிய ஆடு.
நல்ல உருப்படியா நாடா?
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் எங்க வாங்குனீங்க? வாங்கினீங்களா?
பூரா சந்தையில வந்து வாங்கினா தான். இங்கே அப்புறம் எட்டயபுரம் வாங்கி சேர்த்தது தான்.
சரி.
ஆடு இப்போ கொஞ்சம் காட்டில் சுமாராக தான் இருக்குது. கையேற வைக்கணும்.
தீவனம் இல்லை.
ஆமாம் ஆமாம். மழை பெஞ்சா நல்லா மேயும். ஆமாம், லாபம் தான். ஆட்டு வளர்க்க லாபம் தான்.
ஒரு ஐம்பதாயிரம் மாசம் ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிக்கலாமா?
ஐம்பது ரூபா வராது.
கொஞ்சம் குறையா
செலவு ஓடும், எடுத்து விலை போகிற செலவு ஓடும். ஆமாம்.
வருஷத்துக்கு ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் எடுக்க முடியாதா?
ஆ எடுத்துடலாம் எடுத்துடலாம். மூணு லட்சம் எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
ஆமாம், சொந்த தொழில்.
சொந்த தொழில். நீங்க வெளியே வேலைக்கு போனா அந்த சம்பளம் கிடைக்குமா உங்களுக்கு? அவ்வளவு சம்பளம் கிடைக்காது, வாய்ப்பு இல்லை, குறவில்ல.
கிடைக்க கிடைக்காது. நம்ம சொந்த தொழில் அப்போ எப்போ திட்டு தேவைப்பட்டாலும் ஏதாட்டும் ஒன்று ஒத்துக்கலாம், வச்சுக்கலாம்.
யாருக்கும் அடிமை இல்லைன்னா வருங்கால இளைஞர்கள் ஆடு வளர்க்கலாமா?
ஆமாம் ஆமாம். அழகா வளர்க்கலாம். நானே இப்போ ஆடு தான் வளர்க்கேன்.
உண்மையிலே லாபம் இருக்குது.
லாபம் வளர்க்கலாம். ஆமாம்.
ஆடு வளர்ப்புல என்ன தீவனம் கொடுத்தா நல்லா வளரும் அண்ணாச்சி? நல்ல தீவனம்னா
தீவனம் மக்காச்சோளம், பருத்தி கொட்டை, அப்புறம் தொழி வகைகள் நிறைய நிறைய இருக்குது. அதை வாங்கி போடலாம். கொஞ்சம் மேய்ச்சி கயிறை வைக்கணும். சும்மா கயிறு மட்டுமே சொல்லக்கூடாது. ரெண்டு கா காலில் ஆந்திரா தான் கொஞ்சம் காலுக்கு நல்லா இருக்கும், தெம்பு இருக்கும்.
நீங்க நைட்டு கை கையற ஏதாவது கொடுப்பீங்களோ?
நம்ம கயிறை கொஞ்சம் தொழி வைப்போம். கொண்ட கொண்டக்கடலை தொழி, பட்டாணி தொழி வைப்போம்.
என்ன சொல்லி ஒரு லைட்டா எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சுடுவீங்களா?
ஆமாம், எல்லாம் சேர்த்து இந்த தகரத்தில் போட்டு விட்ருவோம்.
ஏதாவது தீவனம் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்.
வச்சா நல்லா இருக்கும். இந்த நேரத்தில் இந்த அந்த மழை பெய்ய வரைக்கும் ஒரு ரெண்டு மாதம் வைக்கணும்.
ஓ, மழை இல்லைங்க. நான் பத்தமடை
ஆமாம்.
ஆமா,
என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க கிட்டா?
இது நம்ம வியாபாரத்துக்கு தான்.
அப்படியே வியாபாரம் உண்டா இப்போ?
ஆமா,
எவ்வளவு நாளா வியாபாரம் பார்த்துட்டு இருக்கீங்க?
ஒரு மூணு வருஷமா பார்த்துட்டு இருக்கோம். பண்ணையில இப்போ பொடி குட்டி ஒரு இருபது குட்டி கிடக்கு. ஆமா, பெரிய கடை ஒண்ணுதான்.
பொடிக்கிட்டு விற்பீங்களா?
ஆமா, பொடி குட்டி வியாபாரம் போயிட்டு இருக்கு இப்போ.
எவ்வளவு ஒரு குட்டியா எவ்வளவு கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஜோடி கண்டு கண்டு கொடுத்துட்டு இருக்கோம். இது இருபது ரூபா சொன்னாங்க, நம்ம ஒரு பதினேழு ரூபா முடிச்சிருக்கு.
விலை கூடின மாதிரிலாம் இருக்கு.
குட்டி நல்லா இருக்குல்ல?
என்ன ஸ்பெஷல் குட்டியில? கறி எத்தனை கிலோ கறி எத்தனை கிலோ இருக்கும்?
எட்டயபுரம் கருங்க, இந்த கலர் தான் ஸ்பெஷலு.
அப்படியா?
ஆமா,
அடுத்த பக்ரீத்துக்கா?
பக்ரீத் வரையும் யாரும் கே முன்னாடி யாரும் கேட்டால் கொடுத்துருவோம்.
ஓ, கொம்பு நல்லா இருக்கும்.
ஆமா, கொம்பு ஒரு டைம் பிடிங்கிருக்கு, சண்டை பர்பஸ்க்கு ஆகும்.
பந்தய பந்தயத்துக்கு நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் எல்லாம் தகுதி இருக்கா?
ரெண்டே பல்லு தான். எல்லா தகுதியும் இருக்கு. ஏன்னா குட்டியை கொண்டு போய் அவங்க தயார் பண்ணணும். கொஞ்சம் தயார் பண்ணா குட்டி நல்லா இருக்கும்.
என்ன ரகமா இது? ரகம் தான் சார், ஒரிஜினல் தானா?
இது எட்டயபுரம் ஒரிஜினல் தான். கரும்பரை சொல்லுவாங்க.
எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்புல
கறி மதிப்பு ஒரு பதினெட்டு கிலோ வரும். டீ பற்றி சொல்லணும்னா அந்த கலர் தான் சிறப்பு. இல்லை, நம்ம கொண்டு போய் ஒரு டப்புனி பாத்துருவோம்.
சிறப்பு.
இதை நம்மள்ட்ட கடை இருக்கு, அந்த கடைகள் நம்மகிட்ட இருக்கு. நம்ம கொண்டு போய் ஒரு டப்புனி பாத்துருவோம்.
எங்கேயும் போயிருக்கீங்களா பந்தயத்துக்கு? எங்கேயா போயிருக்கீங்களா?
ஆமா, சிவகாசி போயிருக்கோம் பந்தயத்துக்கு.
எங்க வரைக்கும் போயிருக்கீங்க? அப்படியா? ஏதாவது பிரைஸ் கிரைஸ் அடிச்சா? கப்பு உப்பு அடிச்சிருக்கு.
எல்லாமே அடிச்சிருக்கோம். டிரா பண்ணது பந்தயம் அடிச்சிருக்கோம்.
அவங்க டீம் பேரு?
T M D pistol group.
அப்படியா?
சண்டை கடை டிஎன் செவன்டி டூ இருக்கு.
மேலே கோயிலுக்கு வாங்குறேண்ணே.
மேல கோயில் கொடையா? என்ன கோயில், என்னைக்கு கொடை?
சங்கர் கோயில் கிட்ட சாஸ்தா கோயில்.
ஞாயிற்றுக்கிழமையா?
நம்ம ஒரு வேண்டுதல் காட்டி கிடா வெட்டுறோம். ஏன்னா அவங்க பதினாலு சொன்னாங்க, நாங்க ஒரு பதினோரு ரூபாய்க்கு பேச முடிச்சு பதினோராயிரம் வாங்கணும்.
ஆ, பதினோரு ரூபா. மதிப்பு எப்படி இருக்கு? சரியா இருக்கா? அண்ணாச்சி?
ஆ சரியா இருக்கு, பதினோரு ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
காணோம். எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி மதிப்பு
ஒரு பதினாலு கிலோ விழுண்ணா. நிறைய குட்டிகளை பார்த்தோம், பார்த்ததுல நிறைய பிடிச்சதுல இது கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஆ,
நாட்டுக்குட்டி வர சுத்த கருப்புல நாட்டுக்குட்டி வர.
கருத்து கடை நிறைய வந்திருக்கா அண்ணாச்சி?
ஆமாண்ணா, நிறைய வந்துருக்குண்ணா.
வந்திருக்கு. வாங்க, வரலாமா?
ஆ தாராளம் வரலாம்.
ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. புரட்டாசி மாதம்னால ரேட்டு இறங்கலை. நிறத்தை காட்டி ரேட்டு கொஞ்சம் அதிகமாக சொல்லுதாங்க தான்.
ஒச்ச கிச்ச எல்லாம் நல்லா இருக்கா?
எதுவுமே இல்லை, கொச்ச எதுவுமே இல்லை.
நல்லா செக் பண்ணீங்களா?
நல்லா செக் பண்ணி பார்த்தோம்.
இந்த சேவந்திப்பட்டி ஆலங்குளம்.
சூப்பர். எட்டயபுரம் பொட்டுக்குட்டி ஜம்முன்னு இருக்குண்ணே.
பொட்டுக்குட்டி பொட்டுக்குட்டி. ஆமாம். ஆ,
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இது?
ஒரு மூணு மூணு மாசம் குட்டி இருக்கும். அது ஒரு நாலு குட்டி வாங்கணும் வந்தேன். குட்டி இதுதான் நல்ல குட்டியா இருந்துச்சு.
விலை எப்படி இருக்கு?
விலை கொஞ்சம் கிராக்கியாக தான் இருக்கு.
எவ்வளவு சொன்னாங்க?
ப- பதினேழாயிரம் ரூபா சொன்னாங்க.
ரெண்டு குட்டியா?
ஆமா, ஆ, பதினாலாயிரம் ரூபா சொல்லி.
ஒரு குட்டி எட்டு. ஆ, ஏழு ஏழு பதினாலு.
ஆமா, அதிகமாக தான் இருக்கு.
விலை கொஞ்சம் அதிகமா சொன்ன மாதிரி இருக்கு.
குட்டி வரது கம்மி தான்.
ஆ, பொட்டு குட்டி நிறைய வரலையோ?
ஆ, வரல, கம்மியாக தான் வந்துருக்கு. அது ஒரு ஆறு மாசம் அப்படி வளர்த்தா போதும், வித்தரலாம்.
இது எப்போ அடுத்த பக்ரீத் ஒரு வருஷம் அப்படியே?
ஆ, அப்படியே வித்தரலாம். சீசன் டயத்தில் வித்தா விற்கும்.
ஓகே. இதுக்கு முன்னாடி வளர்த்து வித்துருக்கீங்களா?
ஆமா, வித்துருக்கு. போன ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி விற்றோம்.
எப்படி லாபம் கிடைச்சுதா?
ஆ, கிடச்சி.
ஏழு ரூபா விலை எப்படி இருக்கு? ஒரு குட்டி ஏழு ரூபா குமிச்சுல.
விலை ஓவர் தான், ஆனால் குட்டி நல்ல குட்டியா இருக்கு.
இங்க ஒரிஜினல் பொட்டு குட்டி வருதாமா?
ஆ, வ- எட்டயபுரத்தை விட கொஞ்சம் கம்மி தான்.
எட்டயபுரம் குட்டிகள் வருதா? ரேட்டு குறவு தான். அங்க நல்ல பொருளா இருக்குன்னு சொல்றாங்களா?
ஆமா, அங்கே நல்ல தெளிவா இருக்கும் குட்டி. ஆமா ஆமா.
எட்டயபுரம் குட்டி இது கொஞ்சம் கிராஸா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்களா?
ஆ, ரெண்டும் கொஞ்சம் கிராஸ் மாதிரி தான்.
நான் பாளையங்கோட்டை ரெட்டியார்பட்டி
என்ன பிசினஸ் பண்றீங்க?
கறிக்கடை தான் வச்சுருக்கேன். ஆமாம், நம்மகிட்ட ஆயிரம் ரூபாண்ணே.
ஒரு கிலோ மட்டன் எவ்வளவு ஆனாச்சு? எலும்பு கறி ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா.
தனிக்கறின்னு கேட்டா
ஆயிரத்தி இரநூறு. நான் ஒரு பத்து குட்டி வாங்கணும்னு நினச்சேன். இன்னைக்கு சந்தை விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, அதனால ரெண்டு குட்டி வாங்கிட்டு போகிறேன். ஒன்றுக்கு ஒரு வருஷம் இருக்கும், ஒன்று எட்டு மாதம் இருக்கும்.
எட்டு மாசம் குட்டி ஒரு வருஷம் குட்டி அந்த ரேஞ்ச் தான் மக்கள் விரும்புதாங்களா?
ஆமாம், அப்படியே கறி தான் இங்கே விரும்புதாங்க. அது ருசியாக இருக்குது கறி. ஆமாம்,
வச்ச உடனே வாயில வச்ச உடனே கரைஞ்சிருமாப்பா.
நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது.
இதோட பொடி கட்டி விரும்ப மாட்டேங்கால மூணு மாசம் அப்புறமா சவுக்கு அடிச்சிட்டு இருக்குமோ?
ஆ, அது நல்லா இருக்காது. ஆமாம் ஆமாம், பெரிய கடை கொஞ்சம் சக்க மாதிரி இருக்கும்,
பெரிய கிடானா என்னமா இருக்கும்? இப்போ வேலைக்கு லேட் ஆகும்.
லேட்டாகும், வெந்துடும்.
இது ஒரு விசில்ல வந்துருமா?
அவங்க ஒம்பது ஐநூறு சொன்னாங்க, நாங்கள் எட்டு ரூபாய்க்கு வாங்கினோம்.
ரெண்டு சேத்தா அண்ணாச்சி இதுக்கு வாங்கி ஜெயிக்க முடியுமா கறி கடையில?
ஒன்று வேற எட்டு கிலோ தான் வரும், அந்த ரேட்டு கொடுத்து வாங்கியிருக்கு. கிடா இல்லை, கிடானால.
ஒரு குட்டி ஓ ஓ கிடா தான் போடுவீங்க.
ஆமாம், கிடா தான் இருக்குது.
உங்க கடைக்குன்னு தனி ரசிகர்கள் உண்டு. அப்போ வேற கடையில வாங்க மாட்டாங்க.
ஆமாம், உண்டு, வாங்க மாட்டாங்க.
டேஸ்ட பார்த்தவங்கன்னா.
ஆமாம்.
வீரவநல்லூர் ஒரிஜினல் பொட்டுக்குட்டியா?
ஆ, போட்டு குட்டி ரெட்டியாபுரம்.
நீளவாளா இருக்கா? நீளம் இருக்கா நல்லா?
ஆ, நல்லா இருக்குண்ணா.
ஏன் எட்டயபுரம் குட்டியில என்ன ஸ்பெஷல்?
கொஞ்சம் நீள வாழமா விடும், வெயிட் விடும். அதனால நம்ம வா இது விவசாயிக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், ரேட்டு போகும்.
டக்குன்னு உண்டாகும். மேலப்பாளையத்து ஒரிஜினல் குட்டிகள் கிடைக்குதா?
ஆ, கிடைக்குது.
கிடைக்குது.
அவங்க பதிமூணு ரூபா சொன்னாங்க, ஏன்னா பதினொன்று ஐநூறு இருக்காங்க.
ஆ, பதினொன்னு ஐநூறுக்கு வாங்கியிருக்கேன்.
ஆமாம்.
ஆனா ரெண்டு ரெண்டரை மாசம் தான் இருக்கும் இல்லையா?
ஆ, ரெண்டரை மாதம் மூணு மாதம்.
அதே சொல்றது எங்களுக்கு. ஆட்டு குட்டி ரெண்டு குட்டி வாங்கியிருக்கான். வீட்டுல அஞ்சாறு குட்டி கிடக்கு.
ஆஹ் ரொம்ப பொடிசா கொஞ்சம் பெருசா வாங்கிருக்கலாம்ல.
ரேட்டு நிறைய சொல்றாங்க.
மழை காலம் வேற வருது.
ஆமா, ரேட்டு நிறைய சொல்றாங்க. அதனால இது வந்தாச்சு, ஒயாம அடைய வேண்டாம்னு வாங்கிட்டான்.
சரி, ஆமாம், கொஞ்சம் விலை கூட தான்.
ஆ, பெரிய குட்டி ரொம்ப விலை சொல்றாங்களோ?
இது அஞ்சு பத்து ரூபாய்க்கு வாங்கலாம். ஆயிரத்தி ஐநூறுவா கூட.
பதினொன்னு ஐநூறுனா அதுக்கு குறைக்க மாட்டேங்காங்களோ?
ஆ, பதினொன்று ஐநூறு கிடைக்கும் இருக்காங்க. இது இந்த பெருநாளுக்கு பெருநாளுக்கு வளர்ப்போம்.
அடுத்த வருஷத்துக்கு.
அடுத்த வருஷத்துக்கு.
போன வருஷம் எப்படி வளர்த்தீங்க? வளர்த்த வித்துச்சா நல்லா இருந்துச்சா?
போன வருஷம் வளர்த்தோம்.
ஆ சூப்பர்.
ஒரு இருபது குட்டி வளர்த்தோம். ஆமாம், இருபது குட்டி வளர்த்தோம்.
இந்த இந்த வருஷம் எத்தனை சேர்த்திருக்கீங்க இது வரைக்கும்?
இந்த வருஷம் ஒரு ஆறு எண்ணெய் நிக்கி இன்னும் ரெண்டு வாங்கணும்.
இனி மழை காலம் வர வருது வருதானே ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
அது எங்களுக்கு கொட்டா கிடக்கு. ஆமாம், கொட்டா கிடக்கு.
ஓரளவுக்கு அனுபவம் உண்டுங்களா ஆடு வளர்த்தாங்க?
ஆ,
பக்ரீத்துக்கு விற்க முடியுதாண்ணாச்சு? சிலர் விற்க முடியலன்னு சொல்லிட்டாங்க.
விற்க முடியல. நம்ம ஊர்ல முஸ்லீம் நிறைய இருக்காங்க. நம்ம வீட்டுல போட்டு வளர்க்கறனால வந்து வாங்கி வந்து வாங்கிட்டு போறாங்க.
வீட்டுல வந்து வாங்கிட்டு போறாங்க. ஓ ஓ ரொம்ப
இன்னும் பத்து மணில இருந்து நமக்கு வேண்டிய ஆடு நம்மளோட பதிவா வாங்குற ஆடு வந்தாங்க.
ஓ உங்க குட்டி தான் வேணுங்க நிறைய பேர் இருக்காங்க அவங்களுக்காக.
ஆமா ஆமா.
ஒரு அருமையான செங்குட்டி
செங்கல்பட்டு செங்குட்டி அம்மன் கோயிலுக்கு
கோயில் கூட. இன்னும் கோயில் கூட சீசன் எவ்வளவு நாள் இருக்கும்?
அது
கோயில் கூடல நவராத்திரி முடிஞ்சு அம்மனுக்கு வசதி விடுது.
நவராத்திரி வச்சு கடைசியை வச்சு
ஓ நவர்
கடைசி நாள் பூஜைக்கு
கடைசியை வச்சு பத்து நாள் பூஜை பட்டு கடைசியை வச்சு
ஓ அதுக்காக ஆ அதுக்கு செங்குட்டி தான் கொடுக்கணுமா?
துவளைக்கு துவளை குட்டி.
ஆ தோலை குட்டியா? ஓ முன்னால காமிங்களா? ஆ
ஆ, அவர் பதினோரு ரூபா சொன்னாரு, ஒன்பது ரூபா வந்தோம். சந்தைக்குள்ள ஏழு மணிக்கு வந்தோம்.
ஆ
சந்தைக்கு பார்த்தா குட்டி சாட்சி கிடையாது, விலையும் ரொம்ப சாட்சி சொன்னாங்க. இந்த குட்டியை விலை பிடிச்சிருக்கு வாங்கி.
ஆ புரட்டாசி மாசம் விலை குறவுல சொல்றாங்க.
விலைலாம் கூட தான்.
இது நிறக்குட்டி செங்குட்டி, அதனால விட்டு கொடுப்பாங்க.
ஓ கோயில் இது ஆயிட்டாங்கன்னா
நாங்கள் திருநெல்வேலி சமாதானபுரத்துலேருந்து வரோம்.
சுத்த வெள்ளை கிடாய வாங்கிருக்கீங்க. எல்லாரும் கருப்பு தான் வாங்க பாத்துருக்கேன்.
கருப்பு வாங்கியிருக்கோம். இது ரெண்டாவது கருத்த கடை, கருத்த கடை கோயிலுக்கு தான்.
முதல் கடா என்ன கடை? உங்க என்ன தேவைக்காக? கோயில் கொடையா?
ஆமாம், கோயிலில் குடல்ல கோயிலுக்கு மொட்டை போட, பையனுக்கு மொட்டை போட்டு காது குத்துறோம். அதுக்கு கிடா பிடிச்சிருக்கோம். இது எட்டாயிரம் ரூபா சொன்னாங்க, ஏழாயிரத்தி நாள் பிடிச்சாச்சு. அது ஒரு எட்டு கிலோ ஒன்பது கிலோ வரும்.
ஏ ஓ இதான் கருப்பா?
இந்த வாரத்தில் நம்ம கருத்த கடை. ஆமாம் தான் கருத்த பதினோராயிரம்னு வாங்கியிருக்கு.
பதினொன்னு.
ஆமாம் ஆமாம்
நல்லா இருக்க வட்ட சட்டமா? நேரம் ஆக ஆக விலை குறைஞ்சிட்டோம்.
ஆமாம். இப்போ பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, இப்போ பதினோரு ரூபாய்க்கு பிடிச்சாச்சு.
எத்தனை நாள் கறி இருக்கும்? கறி மதிப்புல உங்க மதிப்பு எவ்வளவு கிடாய்கள் பாத்தீங்க?
இது பத்து கிலோ கிட்ட இருக்கும். ஆமாம், அது நாங்கள் ஆறு மணிக்கு வந்தால் மணி ஒன்பது ஆயிட்டு ஒரு பத்து முப்பது நாற்பது கிடாய் பார்த்தோம்.
எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு? ஆ
நல்லபடியாக மாயாண்டி சிவ சிவலப்பரி மாயாண்டிக்கு நல்ல நல்லபடியாக கடை கிடச்சிது எங்களுக்கு.
மூணு மணி நேரம் கழிச்சு தான் கிடைச்சிருக்குண்ணே.
ஆமாம், கிடச்சிருக்கு. கொடுத்த தரமாக கொடுத்துருக்காரு மாயாண்டிக்கு. எப்படி நிக்கி பாருங்க.
ஜம்முன்னு நிக்குதுண்ணே.
ஆமா, ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல மூணு கிடாய் அவருக்கு.
ஆ இது ஒண்ணு, இது ஒண்ணு.
ஆமா, இன்னும் வீட்டுல ஒண்ணு நிக்கு, மூணு கிடாய்.
அப்படியா? அது வளர்த்துதா?
ஆமா, அவருக்கு தான் எல்லாமே.
அது அது வளர்த்துதா?
அது வளர்த்துட்டு இருக்கோம், வாங்கி வளர்த்தோம். ஒரு பத்து நாள் ஆச்சு வாங்கி. அதுக்குதான் மாயாண்டி சிவலப்பேரி மாயாண்டினா பேர் பெற்ற மாயாண்டி அவரு. ஆமா, எனக்கு ஒரு பையனே கொடுத்துருக்காரு, மூணாவது ஒரு பையன். அந்த மூணாவது பையனுக்கு தான் இவ்வளவு பிரபலமா செய்தோம்.
கல்லிடை குறிச்சி
ரெண்டரை மாசம்.
ரெண்டரை மாசம் ஆகுதா?
ஆமா ஆமா.
பால்குடி மப்புல இருக்குன்னு நினைக்கிறேன்.
பதினாலு ரூபா சொன்னாங்க.
பதினாலு.
ஆமா.
கடைசியில முடிஞ்ச வேலை பதினொன்னு.
பதினோரு ரூபா கொடுத்தோம். ஆமா.
ஆக்சுவலா ஒரு மாசம் ஒன்றரை மாசம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சொன்னாரு ரெண்டரை மாசம் சொல்லியிருப்பாங்க.
அவங்க சொன்னது ரெண்டரை மாதம் சொன்னாங்க.
ஒரு மாசம் பால் கொடுக்கணும். விலை எப்படி இருந்து? கூடுதலா குறவா?
விலை கூடுதலாக தான் இருக்கு.
கூடுதல்.
ஆமா.
உங்க விலை இது எவ்வளவு காணும் ஆக்சுவலா மதிப்பு?
பத்து ரூபா. நாங்கள் பத்து ரூபா கொண்டு வந்தோம். சரி, இந்த வீட்டில் வெள்ளாடெல்லாம் நிக்கி செம்பரி குட்டி வாங்கணும்னு கொஞ்சம் ஆசை.
பத்து ரூபாய்க்கு உள்ள. ஏன் செம்மறியில எத்தனை வெள்ளாடு வளர்க்கீங்க?
பத்து குட்டி இருக்கு.
பத்து.
ஆமாம்.
எல்லாமே எட்டாயிரம் ரூபா தான். சும்மா சாதாரண ஆடு, நாட்டுக்குட்டி தான்.
இல்லை, இப்போ நாட்டு குட்டி தான்.
அருமையான செம்மறி கிடாய்கள்.
கோயில் ஃபங்க்ஷன், தசரா திருவிழா.
தசரா திருவிழாவா?
ஆமா, இது ஃபுல்லா அன்னதானத்துக்கு.
எல்லா வருஷமுமே அன்னதானம் கொடுப்பீங்களா?
ஆமா, வருஷம் வருஷம் கொடுப்போம். பன்னெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க.
ஒவ்வொரு குட்டிகளும். கடைசியில முடிஞ்ச வேலை
முப்பது ரூபா, இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறு ரூபா மொத்தம்.
தசரா நிறைய கிடாய்கள் வருமாங்க. இது கோயில்ல எவ்வளவு கிடாய்கள் வெட்டுவாங்க?
தசரா வெட்டப்பட்ட கொடைக்கு நிறைய வெட்டுவாங்க.
இது வந்து கோயில்ல ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே அங்குள்ள அன்னதானத்துக்கு நடைபெற்ற பயங்களுக்கு சிறப்பு வைக்க அந்த மூணு கிடா.
ஓ, வாலிப பசங்களுக்கு, இளவட்ட பயல்களுக்கு,
வாலிப பசங்க, இளவட்ட பயல்களுக்கு, இளவட்ட கிடா.
இட்டேரி.
ரெண்டுமே என்ன ரக குட்டிகள்? குட்டி காமிங்களா லைட்டா? ஏய், ஜம்முன்னு இருக்கா. இது என்ன ரகம் அண்ணாச்சி?
இது பொட்டு ஆடு.
பொட்டு கூட சேர்ந்தது.
ஆமா.
கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
ரெண்டுமே கிடா தான். இது கொஞ்சம் குயிக்கா வளரும், நல்லா இறந்துங்க.
எட்டாயிரம் குட்டிகள் நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா.
எவ்வளவு?
ஒன்பது ரூபா சொன்னாங்க, ஏழு ரூபாய்க்கு பிடிச்சிட்டு போறோம்.
மூவாயிரத்தி ஐநூறு, மூவாயிரத்தி ஐநூறு.
ஆமா.
பரவாயில்லையா விலை?
ஆ, பரவாயில்ல.
ஆனா ஒரு மாசம் குட்டி ஒன்றரை மாசம் குட்டி தான் இருக்குமோ?
ஆமா, இது ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் ரொம்ப இற கடிக்கும். இன்னும் ஒரு ஆறு மாசம் வளர்த்தா.
பால் கொடுக்கணுங்களா?
இல்ல இல்ல வேண்டாம். ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் ஆயிட்டுனா சுடுதண்ணி வச்சு அப்படியே வளர்த்தலாம். ஒரு ஆறு மாசம் வளர்க்கணும், ஒரு தோட்டத்துக்குள்ள போட்டு.
ஓ, தோட்டம் இருக்குதோ?
ஆமா ஆமா.
என்ன தீவனம் போட்டிருக்கீங்க ஆட்டுக்கு?
அவுத்தி, சோழநாத்து ஆமா, போட்டு.
எல்லாமே போட்டிருக்கீங்க. இப்ப இதுவரை எத்தனை குட்டி சேர்த்திருக்கீங்க வீட்டுல?
நூறு எட்டு குட்டி கிடக்கு. இது ரெண்டும் பத்து.
பத்து.
ஆமா.
ஒரு பத்து குட்டி வளர்த்தா ஏதாவது.
ஆமா ஆமா.
சரி, வரக்கூடிய காலம் மழை மழை காலம் வருது, அதுக்கு தடுப்பு நடவடிக்கைகள் என்னெல்லாம் எடுத்திருக்கீங்க?
செட்டு போட்டிருக்கு, நனையாம இருந்தாலும் ஒண்ணும் செய்யாது.
ஓ, எல்லாரும் குட்டியை நனையாம பாத்துக்கணும்.
ஆமா ஆமா.
முடிஞ்ச அளவுக்கு நனைஞ்சுனா கம்ப்ளைண்ட் வந்துரும்.
நைட்டு நனையக்கூடாது. பகல்ல நனைஞ்சா கூட பிரச்சனை இல்லை, நைட்டு நனைஞ்சா பிரச்சனை வரும்.
பிபிஆர் தடுப்பூசி போடணும்னு சொல்றாங்கல்ல?
ஆமா, போடணும்.
போட்டா நல்லது.
ஆமா.
மேல்நத்தம். நாங்க நாலு குட்டி வாங்கணும்னு வந்தோம். ரெண்டு குட்டி வாங்கியிருக்கோம்.
ஏன் ரெண்டு குட்டி வாங்கல?
ரெண்டு குட்டி விலை ரொம்ப கூட இருக்கு. ப பதினஞ்சு ரூபாய்க்கு முடிஞ்சுன்னு நினைச்சோம். நாலு குட்டி, ரெண்டு குட்டி தான் பிடிக்க முடிஞ்சது. இதே பத்து ரூபா சொன்னாங்க, நாங்க எட்டு ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
ஒரு குட்டி நாலு நாள் எட்டு ரூபா.
ஆமா.
புரட்டாசி மாசம் விலை குறவுன்னு சொல்றாங்க.
அதுல விலை கூட.
அப்படியா? நார்மலா தான் இருக்குது.
ஆமா.
உங்களுக்கு வயசு என்னாச்சு? ஆடு வளர்ப்புல இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டீங்களா?
பதினேழு ஆகுது. பதினேழு.
என்ன படிக்கீங்க?
நாங்க ஐயாயிரத்தி பாலிடெக்னிக்
படிச்சுக்கிட்டே ஆடு வளர்ப்பா?
ஆமா.
வருங்காலத்துல பண்ண என்ன வைக்க வேண்டிய ஐடியா இருக்கா?
ஆமா, இருக்கு
இருக்கு. ஆடு வளர்ப்பு லாபம் தானா?
ஆமா, ஆடு வளர்ப்பு லாபம் தான்.
ஆடு
லாபமும் இருக்கும், நட்டமும் இருக்கும்.
இல்ல நம்ம கையில தான் இருக்கு. இல்ல வருங்காலத்துல ஆடு வளர்ப்பு தான் லட்ச லட்சமா சம்பாதிக்கலாமா? வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கு,
நம்பிக்கை இருக்கு, கரை இருப்புக்கு சரியான கடை, கொம்பு பாருங்க சரியான இருக்கு.
நம்பிக்கை இருக்கு.
எவ்வளவு ஆனது விலை ரேட்டு? இருபதாயிரத்துக்கு வாங்கிட்டு போறாங்க.